சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவா இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. கருநிற காகமேறி காசினி தன்னை காக்கும். நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 2025 வருடத்திற்குண்டான சனி பகவானோட வக்கர பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அது என்ன ஜோசியரை, சனி பகவானோட வக்கர பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறதா நீங்க சொல்லிட்டீங்களே, இது என்ன தனியா வக்கர பலன்கள், இது ரொம்ப அவசியமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது கிரகங்கள்லயே ரொம்ப மெதுவா நகரக்கூடிய கிரகம் அப்படின்னா சனி பகவான் தான். ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போறதுக்கு 2.5 வருஷம் எடுத்துக்கிறார். இந்த வக்கர காலகட்டத்துல சனி பகவான் தன்னோட பலத்தை இழந்து இன்னும் மெதுவா செயல்படுவார். பின்னோக்கி போற மாதிரியான ஒரு அமைப்பு கிடைக்கும். ஆனா ராசிகளை கடந்து பின்னோக்கி போக மாட்டார். தன்னோட இயக்கத்தை மெதுவாக்கி பின்னோக்குவார். அந்த அடிப்படையில இந்த 2025 வருடம் ஜூலை மாசம் 13ஆம் தேதி சனி பகவான் தன்னோட வக்கர காலத்தை தொடங்குறார். இது எவ்வளவு நாளைக்கு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் 27ஆம் தேதி வரைக்கும் ஒரு 138 நாளைக்கு சனி பகவானோட வக்கர காலம் அப்படிங்கிறது. இந்த வக்கர காலகட்டத்துல சனி பகவான் தன்னோட பலனை அப்படியே பயங்கரமா மாத்தி கொடுப்பாரு. என்ன நிலைமை இருந்ததோ அதுல அப்படியே தலைகீழ் மாற்றம் அப்படிங்கிறத சனி பகவான் கொடுப்பாருங்கிறதால ரொம்ப முக்கியமா பார்க்கப்பட வேண்டிய ஒண்ணுதான் இந்த சனி பகவானோட வக்கர காலம். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இப்படி பல சனியோட நகர்வால பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறதையும் சனி பகவான் கொடுப்பாரு. இந்த நேரத்துல அவரோட பார்வை அப்படிங்கிறதுக்கு உண்டான வீரியம் அப்படிங்கிறதும் குறையும். ஏன்னா சனி பகவானோட பார்வைங்கிறது வஜ்ர பார்வை. உங்களோட ராசிக்கு எத்தனாவது விட்ட சனி பகவான் பார்க்கிறாரு, அந்த பார்வை மூலமா என்ன ஆதிபந்தம் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுக்க போறாரு, சனி வக்கர பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத துல்லியமா உங்களுக்காக கொடுக்கறேன். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி பகவானோட வக்கர காலம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐயோ சாமி எப்படா இந்த வக்கர காலம் வரும், ஐயோ ஒரு விடிவே கிடையாதா அப்படிங்கிற அளவுக்கு அடிபட்ட ராசிக்காரர்கள் யாரு அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்கள். எதனால இதை சொல்றேன்னா, அஷ்டமத்துல சனி, அதாவது அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனி அப்படிம்பாங்க. அது ஒரு வாழ்க்கையில மரணம் அப்படிங்கிறது ரொம்ப, அதுதான் கடைசி, அதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை. ஆனா செத்தே போயிடலாம் போல இருக்குடா இந்த அளவுக்கு துக்கத்தை தாங்கறதுக்குங்கிற ஒரு சோகம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்ப இருந்திருக்கும். அந்த அளவுக்கு அஷ்டம சனி அப்படிங்கிறது உங்களை பாடாப்படுத்தி இருக்கும், பகையா கொண்டு இருக்கும், நம்பிக்கை அப்படிங்கிறதே வாழ்க்கையில சுத்தமா விட்டு போயிருக்கும். எதுலையுமே எதிர்த்து நிற்கக்கூடிய சிங்கம் மாதிரி உள்ள சிம்மராசிக்காரர்களே, சொடங்கி போய் உக்காந்து கிடக்காங்க. என்னடா போடா இப்படியே பொழப்பு போயிடுமா அப்படின்னு. அதாவது நம்மளை பார்த்து ஒருத்தன் அப்படி பார்த்தாலே பயந்துட்டு ஓடுவான். அந்த மாதிரி ஆளை பார்த்து நாம பயப்பட வேண்டிய சூழலுக்கு இந்த சனி தள்ளி பிடிச்சி, என்னடா கொடுமை இது, இவன்லாம் ஒரு காலத்துல என்னை பார்த்தா அப்படியே ஓரம் கட்டி போவான், இன்னைக்கு நான் அவனுக்கு பயப்பட வேண்டிய சூழல் இருக்கு, எல்லாம் நேரம்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். என்ன காரணம்னா இந்த அஷ்டமத்து சனி, போதாத உறக்கு ஜென்மத்துல கேது, கலத்தரத்துல ராகு, இந்த மூணு மூணு பக்கத்தையும் திருப்பி வச்சுட்டு லாப வீட்டுல குரு மட்டும் இருந்தா என்ன பண்ணி விடுவாரு? ஒன்னும் இல்லை, எதையாவது வித்து வச்சு தின்னுகிட்டு இருக்கலாம். காசு அப்படின்னா கையில அப்படிதான் புழங்கும். ஏதோ காசு இருக்கு, லாப வீட்டுல குரு இருக்கிறதால காசு இருக்கு, ஆனா என்ன பண்றது, எதையோ அடவு வச்சு தின்னேன், கடன் வாங்கி தின்னேன், சொத்தை வித்து தின்னேன், இப்படிதான் பொழப்பு அப்படிங்கிறது ஓடும். அதனால ஒன்றும் பெருசா வெற்றி அப்படிங்கிறத சொல்ல முடியாது. இருக்கிறதையும் வித்து தின்னுபிட்டு இன்னும் என்ன கஷ்டப்பட போறனோ அப்படிங்கிற மாதிரி ஒரு புலம்பல் அப்படிங்கிறது வாழ்க்கையில ரொம்ப மோசமான கட்டத்தை நோக்கி நவுத்தி இருக்கும். கவலைப்படாதீங்க. இந்த சனியோட வக்ர காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது செய்யும். அதோட இந்த சனி வக்ர காலத்துல என்ன செய்வார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேலை இல்லாதவர்களுக்கு வேலையை கொடுத்துருவார். அதுதான் ரொம்ப முக்கியம். வேலை கிடைக்கல, நானும் போகாத இடம் இல்லை, பாயாத இன்டர்வியூ இல்லை, எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டேன், ஒன்றும் சரியான வேலை அமைய மாட்டேங்குது அப்படின்னு இருந்தவங்களுக்கெல்லாம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வேலை கொடுத்துருவாரு. எப்பா கேட்கிறவனுக்கு பதில் சொல்ல முடியல, என்ன பண்ற என்ன பண்ற என்ன பண்றேங்கிறான். நான் சோறு திங்கிறனோ பசி பட்டினி கிடக்கணும் அதெல்லாம் அவனுக்கு முக்கியம் இல்லை, கேட்கறவனுக்கு பதில் சொல்றதுக்காகனாச்சும் ஒரு வேலைக்கு போகணும்டா கடவுளேங்கிற அளவுக்கு ரொம்ப மோசமா போயிருக்கும் வாழ்க்கை. கவலைப்படாதீங்க, வேலை கிடைச்சி வேலைக்கு போயிடுவீங்க. நிச்சயமா மாத வருமானம் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு இதுக்கு மேல வரும். அதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ராத்திரில படுத்தா தூக்கம் வராது. என்னடா பண்ண போறோம், நம்ம வாழ்க்கை எதை நோக்கிடா போகுது, என்னமோ போ அப்படின்னு மனக்குழப்பம் வரும். இதனாலேயே சிம்மராசியை சேர்ந்த பலர் இந்த காலகட்டத்துல குடிகாரர்களா இருக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு. படுத்தா தூக்கம் இல்லை, தண்ணி எண்ணியே ஊத்திட்டு கடனை கடனை வாங்கிட்டு போயாவது ஊத்திட்டு படுத்து தூங்குவோம் அப்படிங்கிற நிலைமைக்கு கூட சிம்மராசிக்காரர்கள் ஆட்பட்டிருப்பாங்க. அப்ப வேலை வெட்டி இல்லைன்னா தவறான சிந்தனைக்கு புத்தி போகுங்கிறதால ஆட்பட்டே இருக்கணும். நிறைய பேர் 100க்கு 80 பேத்துக்கு இந்த விஷயம் அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்கும். வேலை இருக்கு காசு இருக்குங்கிறவங்களுக்கு வேற விதத்துல அவமானம், ஆண்களுக்கு பெண்களால் அவமானம், பெண்களுக்கு ஆண்களால் அவமானம், சக பெண் ஊழியர்களால் ஆண் ஊழியருக்கு, சக ஆண் ஊழியரால் பெண் ஊழியருக்கு, இப்படி அபாண்ட பலியங்கிறத சுமந்திருப்பீங்க. சில பேருக்கு வழக்குகளை சந்திச்சு சிறைக்கு கூட போயிருக்கலாம். இது எல்லாமே நடந்திருக்கும். இந்த வக்கர காலகட்டத்துல சனி பகவான் உங்க மீது பட்ட கரைகளை தொடச்சி உங்களை சிம்மராசிக்காரர்களை சிங்கத்தை சிங்கமாவே பிளிர வைப்பார். அதுல கவலைப்பட வேண்டாம். முதல்ல இந்த எதிர்மறை ஆற்றல்கள் அப்படிங்கிறத புறந்தள்ளிருங்க. 137 அற்புதமான நாட்கள் உங்க முன்னாடி வந்து நிக்குது. இதை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில செட்டில் ஆகலாம். நிறைய பேர் பணம் கொடுத்து ஏமாந்தெல்லாம் போயிருப்பீங்க, அதெல்லாம் கூட திரும்பி வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. அதோட இந்த காலகட்டத்துல சனி பகவானோட பார்வை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ராசிக்கு 10, 2, 5 இந்த இடத்தெல்லாம் விழுவுது. இந்த 10ஆம் இடத்துல சனி பார்வை விழுவுறது தான் வேலை கிடைக்காம போச்சு, ஜீவனம் கெட்டு போச்சு, தொழில் ஒண்ணு நடத்த முடியல, ஆரம்பிச்சு தொழிலும் நட்டத்துல போய் முடிஞ்சிருச்சு, கடையை பூட்டி போட்டுட்டு குந்திருக்கேன். இந்த நிலைமை இருந்துச்சுல்ல, இனிமே சரியாயிடும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். சின்ன சின்னதா அப்படியே வளர்ச்சி இருக்கும். தினம் 10 ரூபா சம்பாரிச்சேங்கிறவன் 15 20 அப்படின்னு படிப்படியா வளர்ச்சி அடைஞ்சு நீங்களும் ஒரு தொழில் வச்சிருக்கீங்க, பரவாயில்லப்பா, பொழப்ப கரெக்டா பாக்குறான்ப்பா, முன்ன மாதிரிலாம் இல்லப்பா அப்படின்னு 4 பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க வளருவீங்க. அது மாதிரி உங்க முகத்துக்கு முன்னாடி சிலர் சொல்லியிருக்க மாட்டாங்க, இதெல்லாம் எங்க உருப்பட போகுது, இப்படியே ஊரை சுத்தி சுத்தி வருது, கல்யாணம் ஆகி போச்சு, பிள்ளைய பெத்து போட்டு சுத்தி வருது அப்படின்னு சொன்னவங்களாம் கூட அவெல்லாம் பொறுப்பாயிட்டாயா, நல்லா இருக்காயா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதுமாரி 2ஆம் இடம் ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இந்த இடத்த சனி பார்த்துட்டார். தனவாக்கு குடும்பஸ்தானம். உங்க பேச்சுக்கு மட்டும் மரியாதையே கிடையாது. சொந்த பந்தமா இருந்தாலும் சரி, குடும்பமா இருந்தாலும் சரி, நட்பு வட்டமா இருந்தாலும் சரி, நம்மளை பார்த்து பயந்துட்டு போனோம், நம்மளை பார்த்து கை கட்டி உக்காந்தவங்களாம் கூட இப்ப நம்மளை ஏளனமா பேசுறான், நம்மளை எதிர்த்து பேசுறான். நம்ம ஒண்ணு சொன்னோம்னா ஆமா அவனுக்கு வேற வேலை இல்லை போ அப்படின்னு சொல்லிட்டு இலக்காரமா பேசுறாங்கிற அளவுக்கு பேச்சுக்கு செல்வாக்கு குறைஞ்சு போச்சு இல்லையா? அது இதுக்கு மேல சரியாகும். அதுமாரி தனஸ்தானம்ங்கிறதும் ரெண்டாயிரங்கிறதால காசே வந்திருக்காரு. மீதி காசு வந்திருந்தா கடன் வாங்கி தான் வந்திருக்கணும், இல்லாட்டி ஏதாவது வித்து தின்னுட்டு தான் வந்திருக்கணும். அந்த மாதிரி நிலைமை மாறி இனிமே காசு பணம் சம்பாத்தியம் அப்படிங்கிறது நிச்சயமா உங்க கைக்கு வரும். அது மாதிரி கடந்த காலகட்டத்தில் கடன் கடன் கொடுத்து ஏமாந்துருந்தீங்கன்னா கூட அந்த வராத தொகையெல்லாம் கூட இப்போ வசூலாகும். அது மாதிரி குடும்பத்தை குறிக்கக்கூடியது ரெண்டாவது இடம் தான். குடும்பம் ஏதோ பேருக்கு ஓடிக்கிட்டு இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யமே இல்லை, தாய் தகப்பனும் சரியா பேசுறது இல்லை, சகோதர சகோதரிகளும் சரியா பேசுறது இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், அடுத்தவங்கள சொல்லி குறை இல்லை, என்ன பண்றதுன்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இதுக்கு மேல உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றத்தால ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு அப்படியே உந்து சக்தியா இருப்பாங்க. பரவாயில்ல, இப்பதான் கொஞ்சம் புத்தி வந்திருக்கு, இவனை தூக்கி விடுவோம் அப்படின்னு கை கொடுத்து தூக்கி விடுவாங்க. அப்படிப்பட்ட நேரம் வரும். 5ஆம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானத்திலையும் சனி பார்வை விழுந்தது. பிள்ளைகளுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிருக்கும், பிள்ளைகளோட கல்வி சுமாராயிருந்திருக்கும், பிள்ளைகள் உங்க பேச்சை கேட்டு நடக்காது, இல்லைன்னா பிள்ளையோ ஆசைப்பட்டு ஒண்ணு கேட்டா வாங்கி கொடுக்க நம்ம கிட்ட பணம் இருக்காது, இப்படியெல்லாம் இருந்திருக்கும். எல்லாமே சரியாயிடும், கவலைப்படாதீங்க. இருக்கிறதுலேயே ரொம்ப சோதனைகளை அனுபவித்த சிம்மராசிக்காரர்களுக்கு இதுக்கு மேல நல்ல நேரம் அப்படிங்கிறது வந்திருக்கு, கவலைப்படாதீங்க. தினமும் காலையில எழுந்திரிச்சு குளிச்சு முழுவிட்டு விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறத செய்யுங்க. ஏன்னா பிள்ளையார் தான் ரொம்ப முக்கியம். அடுத்து நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றணும், ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறது செய்யணும். இதை செஞ்சுட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால முடிஞ்சது கரெக்டா சனிக்கிழமையில ஒரு 9 மாற்றுத்திறனாளிகளுக்கு எள் சாதம் வாங்கி கொடுங்க. எள் சாதத்தை நைவேத்தியமா படைச்சு காக்கைக்கு அன்னமிடலாம். கருப்பு நிற செருப்பு வாங்கி தானமா கொடுங்க, இல்ல கருப்பு நிற குடை தானமா கொடுங்க. ஆலயத்துக்கு போனீங்கன்னாலோ இல்ல வெளியிலயோ கருப்பு நிற ஜீவராசிகளுக்கு உணவளிங்க. ஒரு கருப்பு பசுவுக்கு ஒரு கீரை கொடுக்கறதா இருக்கலாம், கருப்பு நாய்க்கு ஒரு பிஸ்கட் கொடுக்கறதா இருக்கலாம், கருப்பு பூனைக்கு ஒரு பால் கொடுக்கறதா இருக்கலாம், இல்ல கோவிலுக்கு போனா கருப்பு நிற யானைக்கு ஒரு பழம் கொடுக்கறதா இருக்கலாம். இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யுங்க. வாழ்க்கை நல்ல திசையை நோக்கி மாறும். சிம்மராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.